ஆறு பருப்பு வடை இருந்தால் போதுங்க, சூப்பரான ஒரு Sidedish recipe ரெடி பண்ணிடலாம். இந்த ரெசிபி சப்பாத்தி சூடான சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். சில நேரங்களில் வீட்டில் காய்கறி இருக்காது, ஆனால் சீக்கிரமாக நம்ம சமையல் முடிக்கணும்னு யோசிக்கும் போது இந்த ரெசிபியை நீங்கள் தாராளமாக செய்யலாம். வீட்டிலையே நீங்கள் வடை சுடலாம். டைம் இல்லைன்னா டீ கடையில் இந்த மாதிரி ஒரு ஆறு வடை வாங்கிக்கோங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? இதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் அஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு மிளகாய் வத்தல், மூணு பச்சை மிளகாய், தேங்காய் பாதி தேங்காய் கட் பண்ணி சேர்த்துக்கணும். இது கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். ரொம்ப குழம்புக்கு அரைக்கிறது மாதிரி அரைக்காமல் கொஞ்சம் அவியலுக்கெல்லாம் அரைப்போம் இல்லையா, கொர கொரன்னு அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதை அப்படியே வச்சிடலாம். இப்போது ஒரு கடாயில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். மூணுலேருந்து நாலு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கணும். அதுதான் இதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் சூடானதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கணும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் கல்லுப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தை வதக்கிக்கலாம். இதை வந்து நம்ம ரொம்பவும் கலர் சேஞ்ச் ஆக விடக்கூடாது, ஓரளவுக்கு வதக்கினாலே போதும். பாருங்கள், ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகலை. ஒரு ரெண்டு செகண்டுக்கு வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த தேங்காவை அப்படியே இதில் சேர்த்துடலாம். இப்போ அரைச்சதை போட்டதுக்கப்புறமா உடனே நம்ம நல்லா வதக்கிக்கணும். இந்த வெங்காயத்தோடு சேர்ந்து வதங்கும் போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதோட பச்சை ஸ்மெல் போகிறது வரைக்கும் கொஞ்சம் வதக்கிட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு கிளாஸ் அளவுக்கு தண்ணி வந்து மிக்சி ஜாரில் நான் கலந்து வச்சுருக்கேன், அதையும் இதில் ஊற்றிக்கிறேன். மூணு கிளாஸ் தண்ணி ஊற்றினீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் உப்பு இருக்கான்னு பாருங்கள். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, அதனால் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இது நல்லா கொதிக்கிறது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ தான் கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. நல்லா கொதித்ததுக்கப்புறமா நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா கொதித்து நல்லா பச்சை ஸ்மெல்லாம் போய் நல்லா மணம் வர ஆரம்பிக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வடையெல்லாம் சின்ன சின்னதாக பிச்சு வச்சுக்கணும். அதையும் இதில் போட்டுடலாம். இந்த வடையை எல்லாத்தையுமே போட்ட உடனே இந்த தண்ணி எல்லாத்தையும் நல்லா இழுத்துக்கும். ஒரு மூணு நிமிஷத்தில் இந்த ரெசிபி ரெடி ஆகிடும். இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். போட்ட உடனே உங்களுக்கு பார்த்தா தெரியும், அந்த வடை எல்லா தண்ணியுமே இழுத்துட்டு நல்லா திக்காக உங்களுக்கு வர ஆரம்பிச்சிரும். ஏற்கனவே வடையில் உப்பு காரம் எல்லாமே இருக்கும், அதனால் இந்த அளவுக்கு எல்லாம் போட்டாலே கரெக்டாக இருக்கும். இப்போ லாஸ்ட்டாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏற்கனவே வடையிலெல்லாம் கருவேப்பிலை குட்டி குட்டியாக இருக்கும், இருந்தாலும் லாஸ்ட்டாக கொஞ்சம் கருவேப்பிலை போடும்போது இன்னும் மணமாக இருக்கும். இப்போ நம்ம இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா போதும், ரொம்பவே சூப்பராக இது ரெடி ஆயிரும். சூப்பரான Vadai aviyal ரெடி ஆயிடுச்சு. வடையை நீங்கள் சுட்டு செஞ்சாலும் சரி, இல்லை கடையில் வடை வாங்கி செஞ்சாலும் சரி, இதோட டேஸ்ட்டு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். சப்பாத்திக்கு இதை வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். இல்லைன்னா சூடான சாதத்தில் அப்படியே போட்டு கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். நல்ல காரசாரமாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.